கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடைசி நாட்களில் மனிதர்கள் எப்படி இருப்பார்கள் என்று வேதம் நமக்கு கூறுகிறது. ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு ஆகிய வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக. எப்படியெனில் மனுஷர்கள் தற்பிரியராய் இருப்பார்கள், பணப்பிரியராய் இருப்பார்கள், வீம்புக்காரராய் இருப்பார்கள், அகந்தையுள்ளவர்களாய் இருப்பார்கள், தூஷிக்கிறவர்களாய் இருப்பார்கள், நன்றி அறியாதவர்களாய் இருப்பார்கள், பெற்றோருக்கு கீழ்ப்படியாதவர்களாய் இருப்பார்கள், பரிசுத்தம் இல்லாதவர்களாய் இருப்பார்கள், சுபாவ அன்பில்லாதவர்களாய் இருப்பார்கள், இணங்காதவர்களாய் இருப்பார்கள், அவதூறு செய்கிறவர்களாய் இருப்பார்கள், இச்சை அடக்கம் இல்லாதவர்களாய் இருப்பார்கள், கொடுமை உள்ளவர்களாய் இருப்பார்கள், நல்லோரை பகைக்கிறவர்களாய் இருப்பார்கள், துரோகிகளாய் இருப்பார்கள், துணிகரம் உள்ளவர்களாய் இருப்பார்கள், இருமாப்புள்ளவர்களாய் இருப்பார்கள், சுகபோக பிரியராய் இருப்பார்கள், தேவ பக்தியின் வேஷத்தை தரித்தவர்களாய் இருப்பார்கள், தேவ பெலனை மறுதலிக்கிறவர்களாய் இருப்பார்கள், பாவங்களால் நிறைந்தவர்களாய் இருப்பார்கள், பற்பல இச்சைகளால் இழுப்புண்டவர்களாய் இருப்பார்கள். இந்த கடைசி நாட்களில் மனிதனுடைய சுபாவங்கள் இவ்விதமாய் இருக்கும் என்பதை வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது. நாம் சிந்திப்போம். இந்த வேத வசனத்தின்படி நம்மில் குறைகள் இருக்கும் என்று சொன்னால் நம்மை சரிப்படுத்துவோம். ஆண்டவராகிய இயேசுவின் வருகை சமீபம். நாம் கவனமாய் ஜாக்கிரதையாய் வாழுவோம். சிந்திப்போம், செயல்படுவோம், ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.